அல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். உம்முடைய வல்லமை ஒவ்வொரு மேலும் இறங்கட்டும். உம்முடைய கிருபை ஒவ்வொரு மேலும் இறங்கட்டும். உம்முடைய தயவு ஒவ்வொரு மேலும் இறங்கட்டும். இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறேன். சாராபா டீ காலாபா லாபா ரியா காலாபா ரகா. உம்முடைய வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். ஒவ்வொரு மேலும் சுத்திகரிப்பு உண்டாகட்டும்.
வீடியோ முடிக்கும் போது என்ன காமி. ஆ?
சுத்திகரிப்பின் ஆண்டாய் இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறோம்.
வீடியோ முடிக்கும் போது வீடியோ ஆஃப் பண்ணுங்கடா, அப்ப என்ன காமி ஆஃப் பண்ண.
சாபாராபாராபா ரியாபா ரகா. ஒவ்வொருவரும் இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறோம். சாராபாராபா ரியாபா ரகா. வல்லமை இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தில். பவர் இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும். இப்பொழுது, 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 இப்பொழுது இயேசுவின் நாமத்திலே இப்பொழுது வல்லமை இறங்குவதாக, வல்லமை இறங்குவதாக, உம்முடைய கிருபை இறங்குவதாக. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. மேலும் சகோதரரே, நாங்கள் உங்களுக்கு போதிக்கிறது என்னவென்றால், ஒழுங்கில்லாதவர்களுக்கு புத்தி சொல்லுங்கள், திடனற்றவர்களை தேற்றுங்கள், பலவீனரை தாங்குங்கள், எல்லாரிடத்திலும் நீடிய சாந்தமாயிருங்கள். ஒருவனும் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள். உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள். எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படி செய்வது கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. ஆவியை அவிழ்த்து போடாதிருங்கள், தீர்க்க தரிசனங்களை அற்பமாய் எண்ணாதிருங்கள். எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள். பொல்லாங்கா தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள். சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. உங்களை அழைக்கிறவர் உண்மை உள்ளவர், அவர் அப்படியே செய்வார். சகோதரரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். சகோதரர் எல்லாரையும் பரிசுத்த முத்தத்தோட வாழ்த்துங்கள். இந்த நிருபம் பரிசுத்தமான சகோதரர் யாவருக்கும் வாசிக்கப்படும்படி செய்ய வேண்டும் என்று கர்த்தர் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகிறேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியாருடைய ஐக்கியம் நம் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென்.
ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
ஒருவருக்கு ஒரு வாழ்த்து சொல்லுங்க.